Nice transversal rectangle and light passes through it. அதாவது லைட் வந்து இதுலேருந்து அது வரைக்கும் போகும். அந்த சைடு குசாக்கே ஜாத்தே சைடு உள்ள அந்த குசாக்கேன்னு it passes கடந்து போகுது. ரெக்டாங்கிளாக செவ்வக செவ்வக. Fevikwik is nice can use those का பாயிண்ட் டாப் இருந்து ரொட்டோ. அப்புறம் வந்து तारीफ देना चाहिए to give them big hats off. So குளோப்னா ஒரு கோளம். உலகம் உலகம் அழகு கலைகளின் சுரங்கம், பருவ சிலைகளின் அரங்கம், காலமே ஓடி வா இலையே தேடி வா, உலகம் சுற்றும் வாலிபனோடு பயணம் செய்தவள் நான். By nice is of four sided figure here is நாலு side line segment rectangle is paper, so let they dance. It is uh, nicely we have to cut it and we have to do it. தங்கம் பொன்மகள் வந்தாள் பொருள் கோடி தந்தாள். Golden colour. பூமேடை வாசம் கொஞ்சம் தேனாக கண்மலர் கொஞ்சம் கனிவோடு என்னை ஆளாக்கினாள் அன்பிலே. பொன்மகள் வந்தாள் பொருள் கோடி தந்தாள். பூமேடை வாசம் கொஞ்சம் சிறு ஏ சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் மறு ஆணவ சிரிப்பு இங்கே சிரிக்கும் புன் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு. நல்ல பேர் சொல்லும் நாள் வரும்போது இங்கு சிரிப்பவர் யார் அழுவர் யார் அப்போது அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அது ஆன ஆணவ சிரிப்பு. இருகொழுகி அவர்கள் மிருக ஜாதி சில வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி மனிதன் என்னும் போர்வையில் வாழும் நாட்டிலே உண்மை என்று உரிமை என்று வான் ஏட்டிலே எழுதி வைப்பான் ஏட்டிலே. சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் வரு ஆனந்த சிரிப்பு சிரிக்கும் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை it's like a golden snake. தங்க பாம்பு. ஸ்னேக் சட்டம் வேண்டுமல்லாக முடி நீர் இருக்கும் நல்ல பாம்பே உனக்கு யார் சொல்லு பாம்பே அது தலையாடு பாம்பே விளையாடு பாம்பே. Bye, see you. It's nice flower symmetric on both side. பூ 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 பூத்த சொல்ல ஒரு மித்த ஒத்த உருவம். பூ பூ சூரியகாந்தி. பூ பூ பூத்த சோலை பூ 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 மாதுளை பூ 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 பூத்த சோலை பூ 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 மாதுளை பூ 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 பூவின் மலர் பூ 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 பூங்காவனம் பூ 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 புதிய பூ பூ பூத்து பூத்து குலுங்குதடி பூவு அதை பார்த்து பார்த்து மனசுக்குள்ள வச்சாரந்தான் தொங்குது குத்தாலந்தான் மச்சாரந்தான். Self competitive multi property.